அனைவருக்கும் வணக்கம். திருத்தணி முருகன் கார் பார்க்கிங் ஆற்காட்டில் பார்த்தீங்கன்னா best housing board sir. Best housing போர்டில் ஆறுபடை முருகன் கோவில் அருகில் 60 அடி ரோட்டில் திருத்தணி முருகன் கார் பார்க்கிங்னு ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஆற்காட்டில் சேர்ந்தவங்களுக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஏன்னா நம்ம லட்சக்கணக்கில் கொடுத்து கார் வாங்கிட்டு வெளியே விட்றோம். வண்டி பார்த்தீங்கன்னா கிராச்சஸ்ஸு, எதனா வந்து மாடு கீடு வந்து அந்த மிரர் உடைக்கிறது, நிறைய ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களது வாகனம் பாதுகாப்பாக இங்கே நிறுத்திக்கலாம். சிசிடிவி கேமராவோட 24 இன்ட்டு 24 மணி நேரமும் சர்வீஸ். நல்லா கார்னர் ஃப்ளாட்டு, 60 அடி ரோடு, உங்களுக்கு டென்ஷனே கிடையாது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா பேஸ்ட்டு ஹவுசிங் போர்டு ஆறுபடை முருகன் கோவில் அருகில். எதற்கு பார்த்தீங்கன்னாக்கா பூங்கா இருக்கும், பார்க் இருக்கும். டென்ஷனே வேண்டாம். நீங்கள் எப்போ வேணாலும் வண்டி விடலாம், எடுத்துக்கலாம். பாதுகாப்பான ஒரு இடம். கான்டாக்டுக்கு நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள், கால் பண்ணுங்கள். திருத்தணி முருகன் car parking, Arcot. Camera பாதுகாப்போட.